நேத்தே சொன்னால அப்புறம் வருத்தப்பட மாட்டாவா ஏமா நாளை எங்க வரலமா எவ்வளவு வேல அடிக்குது பார்த்தல்ல அங்க தான் என் மாமே இருக்கார் எத பண்ணி இது பண்ண அங்க போ இங்க போன்னு சொல்லுது இங்க வந்தா ஓட்டல்ல பெருஞ்சலியாவல இருக்கு நீ உன் மருமவள எங்க போறனால போங்க என்னால கூப்பிடாதீங்க நான்லாம் ரெஸ்ட் எடுக்க தான் இங்க வந்திருக்கேன் ஒரு வேளை செய்ய மாட்டேன் எங்க வரவும் மாட்டேன் என்ன உமா உன்ன கிளமாம இருக்க கல்யாணத்துக்கு நீ வரலையா அண்ணி எனக்கு ஒரே மயக்க கெடிக்க மாட்டிக்குது இந்த வெயில்ல வந்த தான் நான் மயங்கி எங்கயா விழுந்துருவேன் நீங்க போற காரியம் அது நல்லபடியா நடக்கட்டும் நீ நீங்க போயிட்டு வாங்க அப்படியே அம்மா என்னாச்சு வேணா ஹாஸ்பிடலுக்கு வேணா எங்க கேச்சு போலாமா ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ கொஞ்சம் தூங்கி எந்த சரியாயிடும் நீங்க போயிட்டு வாங்க அப்படியாமா சரிம்மா சரிம்மா அது ஒன்றும் இல்லை அந்த கல்யாணத்தை நல்லா கிராண்டாக கொண்டாடுறாங்க பார்த்துக்க ஒரு நாலு வகை பொரியல் அஞ்சு வகை பாயாசம் பத்து வகை சாப்பாடு ஐஸ்கிரீமு இருபது வகையில் இருக்கா அதுவும் எல்லாம் பஃபே சிஸ்டமாக நம்ம இஷ்டத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம் அதான் உனக்கு பிடிக்குமேன்னு கூப்பிட்டேன் சரிம்மா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்

எங்க ஆமா நான் தான் பார்க்காம விட்டுருப்பேன் போல நான் போய் குழுக்கு காசு கட்டணும் கட்டிட்டு வந்துடுறேன் உனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் நானே என் கையால குழம்பு வச்சு தரேன் வஞ்சிரம் மீன்

என்ன அத்தை வீட்ல ஆள காணோம் எங்க போயிட்டாரேங்க அது ஒண்ணுமில்ல பக்கத்து பக்கத்திட்டு பංගுசே இருக்கால அவளுக்கு எனக்கு சண்டை அதான் அத்தை உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா நம்ம உமா சமைக்கிற அதுவும் மீன் குழம்பு அத்தை ஏத்தை அவ நல்லா தான் அவங்க வீட்ல கூட வச்சிருக்காளா எப்படி தான் சமைக்கறா நம்மளே சாட் பாப்போம்

ஏதே இந்த அவதே கஞ்சி குடிங்க வெயிலுக்கு நல்லா எதமா இருக்கு பாத்துக்கோங்க பாரு மர்மாவள வளர்த்துக்கு எனக்கு நேரம் இல்ல வயித்து பசி கவ கவானது மரியாதே சோத்த போட்டு எடுத்துடுவா கள்ள காய்க்கி இல்ல வாங்கி வந்து குத்திட்டு சொல்லிட்டு போறேன்னே ஏதே என்னங்க தே பேசுறீங்க பக்கத்து வீட்டு பங்கச்சத்தை பாத்தீங்க இல்ல கார் வீடு எல்லாம் வாங்கி செட்டில் நம்ம புள்ள வாங்க வேணாமா இப்படியே తిని తిని சுத்தலா அழிச்சா என்னதே பண்றது அட

அத்தை அவன் என்ன தே பாக்கவே सेल्स맨 மாதிரி இருக்கான் இதா வித்து ஏமாத்திட்டு போறான் ஏதா வாங்கிட்டீங்களா இல்ல என்ன மர்மாவள பேசுற செல்லக் தாயா கொக்கா நான் வாங்குவேனா அதான் தே எனக்கு தெரியுமே என்ன வித்தா அவன் அது உண்மைல மர்மாவள வீட்ல என்ன கற்பாம்பூச்சி பல்லி எல்லாம் இருக்குல அது வேறட்டறதுக்காக ஒரு மந்து வச்சிருக்கறானமா அத போட்டனா வரவே வராது வாங்குங்க வாங்குங்க நான் அத்தை உபிகோமான புர்ல தான இருக்கு நம்ம வீட்லயே நிறைய பல்லி கற்பாம்பூச்சி எல்லாம் இருக்குல்ல நீங்க வாங்குறீங்களா அத்தை என்னது சொல்றீங்க நம்ம வீட்ல இருக்கா ஒரு நாளும் நான் பார்த்தது இல்லையே அது ஒண்ணு இல்ல மர்மவளா நீ இப்ப சமைக்கத்து நிறுத்திட்டல அதனால தான் என்னது சொல்றீங்க ஆமா மர்மவளா முன்னாடி நீ சமைப்பல அந்த சாப்பாட்டுல கொஞ்சம் கொஞ்சம் பல்லிக்கு கற்பமுச்சலாம் வப்ப அத தின்னிப்ட்டு அதுக்கு செத்து சாப்பிடு நாத்து, நான் வேணா குழம்பு கொஞ்சம் ஊத்துவா